இந்த ஒரு தப்பை மட்டும் செய்யாதீங்க. உங்களை விட்டுட்டு போனவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க நடுத்தெருவில் வந்து நிற்கணும், அவங்க நான் பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அவங்க எவ்வளவுதான் மோசமான மனுஷங்களா இருந்தாலும் நீங்க இப்படி நினைக்கிறதால நீங்க என்னென்னலாம் அவங்க அப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது திருப்பி உங்களுக்கே வந்து சேரும். சுத்தமான உடம்புல லைட்டா அசுத்தம் நிறைஞ்ச ஒரு விஷயம் நடந்தா அருவருப்பா இருக்கும். அசுத்தமான ஒரு இடத்துல அது பெருசா ஒன்றும் வெளிப்படாது. அப்போ உங்க மனசு சுத்தமாகிக்கிட்டே இருக்குது. அப்போ அசுத்தமான விஷயங்களை நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பாதிப்பை கொடுக்கும் தானே. அதனால தான் சொல்றேன், அவங்களோட வாழ்க்கைன்றது வேற, உங்க வாழ்க்கைன்றது வேற. ஒரு மனுஷனால இந்த உலகம் கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தையும் கடவுள் கொடுக்கக்கூடிய நல்ல வாழ்க்கையையும் நீங்க ஏன் கெடுத்துக்கிறீங்க? அதனால அவங்க நல்லா வாழட்டும்னு நினைச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை இன்னும் சூப்பரா சிறப்பா சாய்ப்பா வந்து கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இது நிச்சயம்.